மாடியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. அம்மா என்ன கூப்பிட்டாங்க, இந்த டீ போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் குடி அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. சரிம்மான்னு சொல்லி கிளாஸை வாங்கினேன். கிளாஸை பிடிக்கவே முடியல, அவ்வளோ சூடாக இருந்துச்சு, அப்படியே வச்சுட்டேங்க. சரி நம்மளுக்காக ஒரு கப்பு ரெடி பண்ணலாம்னு தோணுச்சு. ஆல்ரெடி மூங்கில வந்து வாட்டர் can ready பண்ணியிருந்தோம்ல, அதில் குறை வந்து கிடந்துச்சிங்க. அதில் தான் இன்றைக்கி கப்பு ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த கணுக்கு கீழே இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி சுற்றி வந்து வெட்டி வந்து விட்டு எடுத்துக்கிறேன். இந்த அளவு வந்து வெட்டி விட்டால் போதுமானது தாங்க. அதுக்கடுத்து கப்பு எவ்வளோ சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து அந்த சைஸுக்கு வந்து நம்ம வந்து வெட்டி விட்டால் போதும். சுற்றி வந்து இந்த மாதிரி வந்து ஆங்கிலர் கிரைண்டரை யூஸ் பண்ணி அந்த மாதிரி வெட்டி விட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து சுற்றி வந்து நல்லா தேய்ச்சி விட போகிறோங்க. ஏன்னா அந்த கரடு முரடாக இருக்கும், அதனால் நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்குங்க. அது போக வந்து அந்த சுற்றியுமே நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்துக்கிட்டேன். அப்படின்னா தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி வந்து அழகாக எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து கைப்பிடி வந்து மூங்கிலே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் எடுத்து நல்லா ஹீட் பண்ணி அதை வளைச்சி பார்த்தேன். ரொம்ப வளைய மாட்டேங்குது, ஒரு அளவுக்கு மேலே வளைச்சா உடஞ்சிருது. சரி அதுக்கடுத்து மரத்தில் தான் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பீஸ் வந்து இந்த மாதிரி எடுத்து சுற்றி வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டு இந்த மாதிரி கப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து கைப்பிடியை வந்து வரைஞ்சி விட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து சுற்றி சுற்றி லைட்டாக வெட்டி விட்டுட்டு நடுவுலையுமே கொஞ்சம் வந்து வெட்டி வந்து விட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து இந்த மாதிரி கத்தியை வச்சு அதை சுற்றி வந்து வெட்டி வந்து இந்த மாதிரி உள்ளக்க வந்து இருக்கிற மாதிரி வச்சுட்டு நல்லா தேய்ச்சி விடணும். அப்படின்னா தான் கொஞ்சம் கைப்பிடிக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. அதுக்கடுத்து நல்லா சுற்றி சுற்றி தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி கைப்பிடியை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தான் டைம் வந்து ரொம்ப இழுத்துச்சு. அதுக்கடுத்து இதை வந்து அப்படியே வந்து அட்டாச் பண்ணி ஒட்ட போகிறோம். அதுக்கு வந்து ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி ஒட்டினாலே போதுமானது தாங்க. சுற்றி வந்து ஃபெவிக்விக் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து இதெல்லாம் தேய்ச்சி விட்றப்ப மரத்தூள் நிறையா வந்து இருக்கும்ல, அதை வந்து சுற்றி வந்து இந்த மாதிரி வச்சு விட்டு ஒட்டணும். அப்படின்னா தான் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிக்குங்க. அந்த கைப்பிடிக்கு சுற்றி சுற்றி வந்து வச்சு விட்டு நல்லா ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி வந்து ஒட்டி விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா புகை வரும், நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோங்க. இப்போ வந்து கப்பு ரெடி ஆயிடுச்சு, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. இதுக்கடுத்து இதை நல்லா கழுவி விட போகிறோம். நல்லா கழுவுனதுக்கு தான் யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா கழுவியாச்சுங்க. அதுக்கடுத்து நம்ம செஞ்ச கப்பில் டீயை ஊற்றி குடிக்க போகிறோங்க. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, டீ அதிகமாக குடிப்பேங்க. ஒரு நாளைக்கு 5-6 டீ கூட குடிச்சிருவேன். உங்களுக்கு டீ பிடிக்குமா காஃபி பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் டீயை ஊற்றுனதுக்கடுத்து அந்த கைப்பிடியை பிடிச்சி தூக்கும் போல ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எதுக்காக அப்படின்னா ஒரு இயற்கையான முறையில் நம்ம வந்து நம்மளே செஞ்சிட்டோங்க. இல்லை டீயும் குடிச்சு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்க்கணுன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.